அந்த கல்லா சரி அருள். தமிழர்களுடைய வாழ்வில் அவர்கள் மதுவை கண்டதே இல்லை. நான் சொல்லுகிறேன், நான் வந்து வக்காலத்து வாங்குறேன்னு ஒரு இந்த இதுல வழக்கறிஞர்ல சொல்லுவாங்க, அவருக்காக பரிந்து பேசுகிறேன். அது இல்லை, இருந்த நிலை இதுதான். தமிழர் முதல் மாந்தர், அவன் தான் எல்லாவற்றையும் இந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தான். ஆனாலும் மதுவை குடிக்க யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை. அவன் என்ன செய்தான், இது வளமான நாடு, மணப்பொருள்கள் மிகுதியாக விளைந்தன. அதனால் என்ன செய்தான், அதை கப்பல் செய்தான். கப்பலில் கொண்டு போய் வெளிநாட்டுக்கு விற்க போனான். அது முதல் நாடு அவனுக்கு அரபு நாடு தான் கிடைத்தது. அரபு நாட்டில் தான் மணப்பொருள்கள் தேவைப்பட்டன. அதனால அரபு நாட்டில் கொண்டு போய் மணப்பொருளை விற்றான். அங்கிருந்து அது இன்னும் கிரேக்கம், லத்தீனம் இங்கெல்லாம் போக ஆரம்பிச்சது. பிறகு என்ன பண்ணா, இவன் பொருள் அங்கேயும் போச்சு. இப்படி போய் தமிழ்நாட்டில் விளைந்த மணப்பொருள்களை வெளிநாட்டில் விற்க போய் அங்கிருந்து பொருள்களை வாங்கி கொண்டு வந்தான். அப்படி வாங்கி கொண்டு வரும்போது மதுவையும் வாங்கி கொண்டு வந்தான். இதுவரையில் அவனுக்கு மது என்று ஒன்று இங்கே இருப்பதே தெரியாது. ஆமா, அதுக்கப்புறம் சொல்றேன், அந்த கல்லு கூட இல்லையா, பனங்கல்லு கூட அப்ப அவன் கத்துக்கல. நான் அதை தான் சொல்ல வர்றேன். இப்போ பனங்கல்லை கூட, பனையிலிருந்து கல் இறக்குவது கூட அப்போது அவன் கற்றுக்கொள்ளவில்லை, தெரியாது. அவனுக்கு வாழ்வே பனையாக இருந்தது. ஆனாலும் கல் இறக்க அவனுக்கு தெரியாது.
கள் என்றால் தேன், தேனுக்கு தான் கல்லுன்னு பேர், நரவுன்னு பேர், இப்படி இருக்கு. பிறகுதான் மதுவுக்கு அந்த பெயர் வந்தது. அது அந்த தேன் கொடுக்கிற மயக்கத்தை இந்த மதுவும் கொடுத்ததுனால தான் இதுக்கு அதை கொண்டு வந்தார்கள். இதை வச்சு விட்டு அரசன், நான் ஒன்று சொல்கிறேன், ஔவையாருக்கு அதியமான் சிறிய கள் பெறினே எமக்கீயும் ஐயே மண்ணே, பெரிய கள் பெறினே அவனும் சேர்ந்து உண்ணுவான்றாங்க. அதாவது குறைவாக இருந்தால் எனக்கு மட்டும் கொடுத்துருவான், அதிகமாக இருந்தால் அவனும் சேர்ந்து உண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசிலே ஒரு அரசனுடைய அரண்மனையிலே மது காய்ச்சப்படுமானால் அல்லது மரத்தில் இறக்கப்படுமானால் தட்டுப்பாடு ஏற்படுமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அரசனுடைய அவை ஒரு சாதாரண குடிமகனுடைய அறை இல்லை.
ஒரு அரசனுடைய அரண்மனையில் மதுவுக்கு தட்டுப்பாடு என்று சொன்னால் அது தேனாக இருந்தால்தான் தட்டுப்பாடு வரும். ஏன்? அது நாம அப்பொழுது உருவாக்கவில்லை. அது மலையிலே கட்டுவது, அந்த குறவர்கள் கொண்டு வந்து மலைவாசிகள் கொண்டு வந்து கொடுத்தால்தான் அது கிடைக்கும். அன்றைக்கு கொடுத்திருக்க மாட்டார்கள், அல்லது குறைந்து போயிருக்கும். ஒரு அடை ரெண்டு அடையாக வந்திருக்கும். அப்படித்தான் தேனில் இருந்தால்தான் அப்படி வரும். இன்னும் ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் இது சிந்தனையில் போட்டு தமிழை இப்படியா மதுவை குடித்து இந்த சமுதாயத்தை அடித்தான், குமுகாயத்தை அடித்தான்னு நினைக்கிற போது தான் இந்த சிந்தனை எனக்கு வந்து இதை பேசிக்கொண்டிருந்தேன். பிறகு சங்க இலக்கியங்களில் ஆய்வு செய்தவர்களுடைய நூல்களை படிக்கத் தொடங்கிய போது ஒரு அம்மையார் எழுதியிருக்கிறார்கள், சங்ககால தமிழர் உணவுன்னு ஒரு நூல். சங்ககால தமிழர் உணவுன்னு என்னெல்லாம் உணவெல்லாம் சொல்லிட்டு மது, அந்த மது தேனில் செய்யப்பட்டதுன்னு இது என்ன அர்த்தம்? தேனில் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போ தேனில் தான் அது வந்து, அதுக்கப்புறம்தான் இந்த மரத்தில் செய்யப்படுவது வந்தது. எப்படி வந்தது? ஜாதக கதை, புத்தர் ஜாதக கதைகள்னு ஒரு நூல் இருக்குது, அதை படிங்க. எப்படி மது வந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். வடநாட்டில் ஒருத்தன் வீட்டில் கோவித்து கொண்டு காட்டில் வந்து ஒரு மரத்தடியில் உக்காந்துக்கிறான். தவம் இருக்கிறார் அவர். வெயில் மழை காற்றுன்னு உக்காந்துக்கிறான். ஒரு நாள் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அந்த மரத்தங்கீழே உட்காந்துருந்தவன் மரத்து மேலே பார்த்தா குரங்குகள் வந்தது. அந்த மரத்தில் ஒரு பொந்து இருந்தது. அந்த பொந்திலே தண்ணீர் தேங்கி இருந்தது. அந்த தண்ணீரை எடுத்து அந்த குரங்கு குடிச்சது, ஆடுது. ஏன்னா இந்த தண்ணியை குடித்தோடனே இந்த குரங்கு ஆடுதாண்டு இவர் ஏறினார். இவர் ஏறி அந்த தண்ணியை எடுத்து குடிச்சு பார்க்குறாரு, மயக்கம். ஆஹா, இதை நாம் காசாக்கணும்னு அவன் நினச்சிட்டு என்ன பண்ணுறான், நான் இந்த மாதிரி காட்டில் கழுத்தவன் பண்ண போனேன், அங்கே ஒரு அருமையான ஒரு இதுவை நான் கண்டுபிடிச்சேன், அதை நான் உங்களுக்கு தரேன், ரொம்ப இந்த சொர்க்கத்துக்கே கொண்டு போயிடணும்னு சொல்லிட்டு விற்க ஆரம்பிச்சிட்டான். இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், மர பொந்திலே தேங்கி இருக்கின்ற தண்ணீர் மயக்கம் தருகிறது என்று சொன்னால் அந்த அந்த மரப்பட்டையிலும் அந்த மரத்திலேயும் அந்த சத்து இருக்கிறது, அந்த குணம் இருக்கிறது. இதுதான் பட்டை காய்ச்சிற சாராயம்னு வந்தது.
பட்டை போட்டு காய்ச்சி
பாட்டு போட்டு காய்ச்சறது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் இப்போ தான் சாலையை விரிவுபடுத்துனதுனால மரத்தை எல்லாம் எடுத்துட்டாங்க. அந்த பழைய பெரிய மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டை உரிக்கப்பட்டு இருக்கும். எல்லா மரமும் பட்டை உரிக்கப்பட்டு, ஏன்? சாராயத்துக்கு.
வேலம்பட்ட குறிப்பா
பட்டையிலிருந்து காய்ச்சுவதை இப்படித்தான் கற்றுக்கொண்டார்கள். இன்னொன்று, இந்த வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த ஆரியர்களாலும் இந்த மது இவர்களால் காய்ச்சி கண்டுபிடித்தார்கள். எப்படி? சோமக்கொடின்னு ஒரு கொடி, அந்த சோமக்கொடியை எடுத்து அவித்து அதிலிருந்து நீரை வடித்தால் அது அந்த மதுவினுடைய போதையை தருகிறது. அதுதான் சோமபானம். அந்த சோமபானத்தை உண்டவர்கள் தான் தேவர், சோமபானத்தை உண்ணாதவர் அசுரர். அவங்க தான் தமிழர்.
சுராபானத்தை உண்ணாதவர்கள் சுரர்கள், நம்ம அசுரர்கள், நாமெல்லாம் அசுரர்கள்.
சுறாபானத்தை உண்டவர்கள் சூரர், சுறாபானத்தை உண்ணாதவர் அசுரர். இப்படி ஆக்கி அதை கண்டுபிடித்த பிற்பாடுதான் அவன் இந்த காசரத்தையே கண்டுபிடிச்சான். அதுக்கப்புறம் என்னென்னமோ பார்க்குறோம். கஞ்சி தண்ணியில் அரிசி கழுவுற தண்ணியை, அரிசி கழுவுற அந்த தண்ணியை இப்போ மாட்டுக்கு ஊற்றுறோம். அப்போ அந்த மதுவை தயாரிப்பதற்கு அதை கொண்டு போய் பானையில் போட்டு கொஞ்சம் கூட வெளியில் காற்று வராமல் மூடி கொண்டு போய் மண்ணுக்குள் புதைத்து விட்டு 2 நாளாக 3 நாளாக பொறுத்து எடுத்தாக்கா அது மதுவாக இருக்கும்.
சுண்ட கஞ்சின்னு பேருங்க.
இல்லைன்னா இன்னும் நாளுக்கு அந்த போனால் வெடிச்சே போயிடுமா. இப்படியெல்லாம் கண்டுபிடித்தார்கள். ஏன் இதை சொல்ல வர்றேன்னு கேட்டால், மதுவை அவர்கள் அருந்தி பிறகு கற்றுக்கொண்டார்கள். தொடக்கத்தில் அரசன் வீரர்களுக்கெல்லாம் மது கொடுத்தான். வீரர்களுக்கெல்லாம் மது கொடுக்கிற அளவுக்கு அவன் காய்ச்சி வைத்திருக்கவில்லை. தேனைத்தான் அந்த வீரர்களுக்கு கொடுத்தான். இப்போ மதுவை கொடுத்தால் அவனுக்கு புத்தியே மாறிடும், சொல்கிறத கேட்க மாட்டான். அவன் தெரியாத அரசனுக்கு? அரசனுக்கு தெரியாதா? மதுவை தரமாட்டான். தேன் தான் மூளையை பாதிக்காது, ஆளை மயக்காது, ஒரு விதமான சுகமாக இருக்குமே தவிர, அதைத்தான் தமிழன் மதுவாக உண்டானே தவிர இன்றைக்கு இருக்கின்ற இந்த மோசமான மதுவை அவன் அன்றைக்கு குடித்ததில்லை. பிறகு அவன் குடிக்க கற்றுக்கொண்டான். எல்லாரோடவும் சேர்ந்தான், அந்த பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டான். இந்த பண்பாட்டையும் விட்டு விட்டான், பழக்க வழக்கத்தையும் விட்டு விட்டான், ஆடையும் மாற்றிக்கிட்டான், உணவையும் மாற்றிக்கிட்டான், மொழியையும் மாற்றிக்கிட்டான், அறிவையும் மாற்றிக்கிட்டான். அப்படிதான் ஆட்சியை தவிர வேற ஒன்றும் இல்லை. தமிழனை போன்ற ஒரு சிறந்த மனிதன், தமிழனை போன்ற ஒரு பண்பாடு உடையவன், தமிழனை போன்ற அன்பு குணம் பாராட்டுபவன், தமிழனை போன்ற பிறரை மதிக்கின்றவன், தமிழனை போன்ற பிறரை ஆதரிக்கிறவன், தமிழனை போன்ற பரந்த மனப்பான்மை உடையவன், மனித நேயம் உடையவன் இந்த உலகத்திலேயே இல்லை. அப்பேற்பட்ட ஆனால் மது என்பது தேனை குறிக்கும். கள் என்ற சொல்லும் நரவு என்ற சொல்லும் அது தேனைத்தான் குறிக்கும். பிறகு அது மதுவுக்கு வந்தது. காரணம், தேனை அந்த மயக்கத்துக்காக குடித்ததனால் அதே தேனு மதுவுக்கும் வந்துவிட்டது. அவ்வளோதான். அதனால் தமிழன் உண்மையிலேயே இதை தவறாக நினைக்கிறோம். அது என்ன ஒரு ஔவையார்.